என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் உங்களை அற்புதமாய் நடத்துகின்றார். இந்த 10வது மாதத்திலும் உங்களை அதிசயமாய், ஆச்சரியமாய், வெற்றியாய் நடத்த உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுத்த ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. இன்றைக்கு நீங்கள் காண்கிற பிரச்சனையை, இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த போராட்டத்தை, இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த சமாதான குறைச்சலை, இந்த தரித்திரத்தை, இந்த சூழ்நிலைமையை, இந்த சத்துருவின் கிரியைகளை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். எவ்வளவு ஒரு நல்ல தேவன் பாருங்கள். இனி நீ காண மாட்டாய். இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி காண மாட்டாய். இந்த எகிப்தியன் என்ற இடத்தில் உங்கள் பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை உள்ளே வைத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். இன்றைக்கு நான் காண்கின்ற இந்த சமாதான குறைச்சலை இனி என்றைக்கும் காண மாட்டேன். இன்றைக்கு நான் காண்கிற இந்த சண்டையான சூழ்நிலைமையை இனி என்றைக்கும் காண மாட்டேன். இதை போல அந்த எகிப்தியனை என்ற இடத்தில் உங்கள் பிரச்சனையின் பெயரை சொல்லி இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஜெபம் செய்ய போகிறீர்கள், விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய போகிறீர்கள். ஆண்டவர் நிச்சயமாய் இனி ஒருபோதும் காணாதபடிக்கு உங்கள் எல்லைகளை விட்டு அவற்றை அகற்றி விடுவார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை எப்படி நிறைவேற்றினார்? ஆண்டவர் இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வருகிறார். வனாந்திரத்திலே பயணப்பட்டு வருகிறார்கள். விடுதலை பெற்றுவிட்டோம் என்று நினைத்தவர்களுக்கு திடீரென்று பின்னாக பார்த்தால் பார்வோனின் சேனை, முன்னாக செங்கடல், வலது இடதுபுறம் காடுகள், தப்பி போக வழியே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைமை. இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு அந்த வனாந்திரத்தில் யார் உதவி செய்ய முடியும்? உதவி செய்வார் எவரும் கிடையாது. மக்கள் எல்லாரும் மோசேயை நோக்கி கூக்குரல் இடுகிறார்கள். ஐயோ, நாம் அந்த எகிப்திலேயே இருந்திருந்தோமானால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். மோசே ஆண்டவரை நோக்கி முறையிட்ட பொழுது கர்த்தர் யுத்தத்தை தானே செய்வதாக சொன்னார். அந்த வார்த்தையைத்தான் மோசே மக்களுக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பிரியமானவர்களே, சும்மா இருப்பீர்கள் என்றால் கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்ப்பீர்கள் என்று அல்ல. நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள், நீங்கள் துதித்துக் கொண்டிருப்பீர்கள், கர்த்தரை விசுவாசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்பது அதன் அர்த்தம். இந்த மாதம் முழுவதும் உங்களால் செய்ய முடியாத யுத்தத்தை கர்த்தர் உங்களுக்காய் செய்ய போகிறார். உங்களால் ஜெயிக்க முடியாத சத்துருவை கர்த்தர் உங்களுக்காக ஜெயிக்க போகிறார். உங்களால் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலைகளை கர்த்தர் கூட நின்று உங்களுக்காக யுத்தம் செய்து அதை மேற்கொள்ள வைப்பார். இந்த வசனம் அழகாக சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். பயப்படுகிறீர்களா? என்ன செய்வேன் என்று தெரியாது திகைக்கிறீர்களா?
அமர்ந்திருந்து ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்கள் யுத்தங்களை நடத்துவார். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற மாதம். இந்த மாதம் இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்ற வார்த்தை நிறைவேறுகிற மாதம். வசனத்தை விசுவாசியுங்கள், வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்காக எப்படி யுத்தம் செய்வார் என்று ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு கற்றுத்தர விரும்புகிறேன். இந்த டுடேஸ் விக்டரியில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த வார்த்தை எப்படி உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் என்று உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதோடு பிறருக்கும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொன்னீர். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னீர். உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை இந்த மாதமெல்லாம் பிடித்து கர்த்தர் நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உயிருள்ள ஆண்டவர், ஜீவனுள்ள தேவன், வல்லமையுள்ள தேவன், இவருடைய எல்லா யுத்தங்களை நடத்தி போராட்டங்களின் ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள் உம்முடைய ஜனங்களை நடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன். இந்த வசனங்களை விசுவாசித்து உம்முடைய ஜனங்கள் இந்த மாதமெல்லாம் வெற்றி கொள்ள உதவி செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்று காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்று காண்கிற இந்த பிரச்சனையை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற மாதம் இது. God bless you.